இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல எனக்கு பேச ஒரு வாய்ப்பு கொடுத்த தோழர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடி பாடல்கள் எல்லாம் பாடினாங்க. சசிகலா தோழர் என்னை பற்றி ஒரு அறிமுகம் கொடுத்திருந்தாங்க. ரொம்ப நன்றி தோழர். உண்மையிலேயே நம்முடைய உறவு அப்படிங்கிறது அரசியல் உறவு, அதனால் இந்த உறவு எப்போவுமே வந்து ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படின்னு தோழருக்கு நான் உறுதி சொல்லிக்கிறேன். நாம் இப்போ வந்து நேரடியாக நிகழ்ச்சிக்கு போயிடலான்னு நினைக்கிறேன். தோழர்களே, இப்போ எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பெண்களோட பங்களிப்பு இல்லாமல் வெற்றி பெற்றது கிடையாது அப்படிங்கிறது தான் வரலாறு இல்லையா? அதுக்கு தெலுங்கானா போராட்டமும் ரொம்ப ஒரு முக்கியமான வரலாறு. அதனால தான் நாம் இன்னைக்கு போராட்ட களத்தில், அதிலும் குறிப்பாக தெலுங்கானா போராட்ட களத்தில் பெண்களோட பாத்திரம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீர தெலுங்கானா போராட்டம் அப்படிங்கிறது ஒரு பத்து வருஷம் நடந்திருந்தாலும் கூட ஒரு அஞ்சு வருஷம்தான் முக்கியமானது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்குமான வருஷம்தான் ரொம்ப முக்கியமான வருடங்கள். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுங்கிறது வெள்ளையர்கள் ஆட்சி செய்த காலகட்டம். அப்போ வெள்ளை அரசாங்கம் வந்து இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுனா இங்கே இந்திய அதிகாரம் வந்து முழுசாக நிறுவப்பட்டிருக்குது. இந்தியா வந்து ஒரு குடியரசு நாடாக மாறிடுது. அப்போ வெள்ளைக்காரங்களோட அரசாங்கம் இருக்கும் போதும் போராட்டம் நடக்குது, இந்திய அரசாங்கம் இருக்கும் போதும் இந்த போராட்டம் நடந்திருக்குது. வெள்ளையர் ஆட்சி காலத்திலேயே அங்க மன்னர் இருந்த மன்னர் ஆட்சி காலத்திலேயும் கூட இந்த போராட்டம் நடந்திருக்குது. இந்த தெலுங்கானா போராட்டம் அப்படிங்கிறது விவசாயிகளையும் விவசாய வாழ்க்கை முறைகளையும் விவசாயம் சார்ந்த சமூக அமைப்பையும் அடிப்படையாக கொண்டது தான். விவசாய உற்பத்தி முறை அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம தஞ்சாவூர் சாணிப்பால் சவுக்கடியை பற்றி பேசுவோம்ல, அப்படி பேசும்போது அங்கே பண்ணையார்களோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ வாண்டையாறு, மூப்பனாறு, அப்புறம் பிராமணர்கள், ஆதீனங்கள், இவங்கெல்லாம் தான் தஞ்சாவூர் நிலப்பரப்பில் இருந்த நில உடைமையாளர்கள். இவங்க எல்லார்கிட்டையும் ஐநூறு ஏக்கரு, ஆயிரம் ஏக்கரு இப்படி இருக்கும். இதே மாதிரி தான் தெலுங்கானாவிலையும் நில உடைமையாளர்கள் இருந்தாங்க. அவங்க என்ன வைக்கிறாங்களோ அதுதான் சட்டமாக இருந்துச்சு. இப்போ வீர தெலுங்கானா போராட்டத்துக்கு முன்னாடியே இந்தியாவுக்குள்ள வெள்ளையர்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்தியா முழுசுமே வந்து முதலாளித்துவம் வந்துருச்சு அப்படின்லாம் நம்ம அர்த்தப்படுத்திக்க முடியாது. இப்போ வெள்ளையர்கள் வந்ததுனால இந்தியா தொழில் வளர்ச்சி அடைஞ்சுது அப்படின்னு சொன்னாலுமே இந்தியா முழுக்க தொழில் வளர்ச்சி அடையலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, இங்க தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, கர்நாடகா வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, மகாராஷ்டிரா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்படி விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. ஆனா உத்தரப்பிரதேசத்தை பார்த்தீங்கன்னா அது வளர்ச்சி அடையலை, பீகார் வளர்ச்சி அடையலை, ஒடிசா வளர்ச்சி அடையலை. இப்படி நிறைய மாநிலங்களுடைய நிலைமை வந்து இன்னும் ஒரு வளர்ச்சி அடையாத நிலைமையில தான் இருந்துகிட்டு இருக்குது. இதை தாண்டி நம்ம வந்து வடகிழக்கு மாநிலங்கள் அப்படின்னு பார்த்தா அதோட நிலைமையே வேற. அங்க வந்து பழங்குடிகள் இன்னமும் பழங்குடிகளாக தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கை முறை இப்பவும் ஒரே மாதிரி தான் நீடிச்சிட்டு இருக்குது. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால என்ன நிலைமை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இங்க வெள்ளை அரசாங்கம் உருவானதே அதோட நிர்வாக அமைப்புகளை வெறும் நிர்வாக அமைப்பு அப்படின்னு அமைச்சுக்கல. அவங்களோட உற்பத்திக்கும் உற்பத்தி சுரண்டலுக்கும் வாகுவான பகுதி எது, தோதா இருக்கிற பகுதி எது அப்படின்னு பார்த்து தான் அவங்க வந்து தலைநகரங்களை அமைச்சாங்க. அது சென்னையா இருந்தாலும் சரி, மும்பையா இருந்தாலும் சரி, கல்கத்தாவா இருந்தாலும் சரி, துறைமுகம், போக்குவரத்து, மூலதன செல்வாக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் வந்து அது உகந்த பகுதியாக இருக்குதா அப்படின்னு பார்த்து பார்த்து உருவாக்குனாங்க, தொழிலை அமைச்சாங்க. அதனால அதெல்லாம் வந்து நம்ம வந்து வெறும் நிர்வாக வசதிக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இன்னைக்கு முதலாளித்துவம் எந்த மூலையில என்ன கிடைச்சாலும் அதை சந்தைப்படுத்துறதுக்கு நான்கு வழி சாலை வச்சிருக்குது, அப்புறம் எட்டு வழி சாலையெல்லாம் போட்டுட்டு இருக்குது. ஆனா அன்னைக்கு வந்து அப்படி கிடையாது இல்லையா? உற்பத்தி பொருட்களை கொண்டு வரணும், அப்புறம் கொண்டு போகணும், அதுக்கான ஏற்ற தளங்களை மையப்படுத்தி தான் அந்த மூன்று மையங்களையும் உருவாக்குனாங்க. அப்போ அப்படி உருவாக்கி இருக்கும்போது அந்த இடத்துக்குள்ளால தெலுங்கானா வரல. அதனால தெலுங்கானாவில் தொழில்துறை வளர்ச்சி அப்படிங்கிறது பெருசா ஒன்றும் வளரல. அங்க என்ன இருந்துச்சுன்னா, நிஜாம் மன்னன் வந்து அங்க ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கான், அவனுக்கு கீழே விவசாய உற்பத்தி முறை தான் இருந்துச்சு. இப்போ நிஜாம் மன்னன் வந்து ஒரு இஸ்லாமிய மன்னன். அவன் வந்து இஸ்லாமிய மன்னனா இருந்தான் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து சாதி சமூக பண்பாடு அதுக்கெல்லாம் எதிராக இருந்தான் அப்படின்லாம் நாம நினைச்சிடக்கூடாது. அவன் அதுக்கு எதிராக எல்லாம் இருக்கல. அங்க என்ன சாதி சமூக பண்பாடெல்லாம் இருந்துச்சோ அதை எல்லாத்தையும் அப்படியே பாதுகாத்து அந்த சாதி சமூக பின்புலத்துல இருக்கக்கூடிய பண்ணையார்களுக்கு பக்கபலமா இருந்து அந்த சமூகத்தை பாதுகாத்து வந்தவர் தான் நிஜாம் மன்னன். அந்த நிலைமையை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு மதங்கள் என்ன செய்யும், சுரண்டல்னா என்ன செய்யும் அப்படின்னு ஏதாவது நம்ம சொல்ல முடியும். இதுல ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் அங்க இருந்த பெரிய பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அது வந்து நில உடைமை உற்பத்தி முறையை வச்சிருந்தது. அதுலயும் குறிப்பா அது வெட்டி வேலை அப்படிங்கிற முறையில உழைக்கும் மக்களை சுரண்டிச்சு. உல வெட்டி வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அளவில்லாமல் மக்களை சுரண்டுறது. வெட்டி வேலைன்னா தெரியுது தானே. இப்போ வெட்டியாக ஒரு வேலையை செய்து கொடுக்கறது, அதுக்கு சம்பளம் எல்லாம் கிடையாது. அவங்களா ஏதாவது கொடுத்தாங்கன்னா நம்ம சாப்பிடலாம், அவ்வளோதான் அந்த வேலைக்கான மதிப்பு. அதுவும் அந்த வெட்டி வேலையில் ஒரு குடும்பமே ஈடுபடணும். அதில் எந்த குடும்பம் ஈடுபடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அதுக்குன்னே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகம் வந்து இந்த வெட்டி வேலையில் ஈடுபடணும். இந்த வெட்டி வேலை முறைக்கு எதிராக தான் அங்கே ஆந்திர மகாசபை அப்படின்னு ஒன்று தொடங்கப்பட்டுச்சு. அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த வெட்டி வேலை முறைங்கிறது தப்பு, மக்களை அவமானப்படுத்துறது தப்பு, அவங்க உழைப்பை இப்படியெல்லாம் வெட்டியாக சுரண்டுறது தப்பு, சாதி ஒடுக்குமுறை பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆந்திர மகாசபை வளர்ச்சி அடையுது. இந்த ஆந்திர மகாசபைக்கு பின்னால இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இருக்குது. ஒவ்வொரு ஊருக்குள்ளாரையும் சில சீர்திருத்தங்கள் சிலர் முன்னெடுக்கும் போது அதை அங்கீகரித்து அதை ஊக்குவிச்சு வளர்த்தெடுத்ததெல்லாம் கட்சி தான் செய்யுது. இதுக்கு பின்னால ஆந்திர மகாசபை வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைமைக்குள்ள வந்துருது. இருந்தாலுமே இந்த வெட்டி வேலை முறைக்கு எதிரானது அப்படின்னு சொன்னா அது வந்து சாதி ஒடுக்குமுறைக்கு எதிரானது, சுரண்டல் ஒடுக்குமுறைக்கு எதிரானது. அது தாழ்த்தப்பட்ட மக்களோட நலனை முதன்மையா கொண்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். அப்போ வெட்டி வேலைங்கிறதுக்கு சம்பளம் கிடையாது, புள்ளக்குட்டியெல்லாம் வாழ்றதே கஷ்டம் அப்படிங்கிற வகையில ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, வாழ்றதுக்கே தகுதி இல்லாத நிலையில இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு ஆணாதிக்கங்கிறது துளியும் இருக்காது. அவனே ஒரு அடிமை, அவன் மனைவி ஒரு அடிமை, அவன் குழந்தைகளும் அடிமை, அவன் அம்மா அப்பா இப்படி யாரை எடுத்துக்கிட்டாலும் அவங்களும் அடிமைகள் தான். அவன் ஒவ்வொரு நிமிஷமும் எதை தான் எதிர்கொண்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா துன்பத்தையும் துயரத்தையும் ஒடுக்குமுறையையும் அவமானத்தையும் தான் எதிர்கொண்டுட்டு இருக்கிறான். அதனால அங்க நாம நினைச்சு பார்க்கக்கூடிய ஆணாதிக்கம் எல்லாம் அவங்க கிட்ட எந்த வகையிலையும் கிடையாது. இப்படிதான் அங்க ஆண்களும் பெண்களும் சேர்ந்து இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக சமமா களத்துக்கு வராங்க, உழைக்கும் மக்களா வராங்க, ஒடுக்கப்பட்டவங்களா வராங்க. அதுல ஒருத்தங்க தான் சகலி அயலம்மா. சகலி அயலம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல துணி துவைக்கிற சமூகத்துல பிறக்கிறாங்க. நமக்கு தெரியல, பெரிய பெரிய பணக்காரங்க, பண்ணையார்கள், நில உடைமையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் தான் துணி துவைச்சு கொடுப்பாங்க. அங்கே சாதாரண மக்கள்லாம் அவங்க துணி அவங்களே துவைச்சுப்பாங்க. அப்படி ஒரு சமூகத்தில் பிறந்த அயலம்மாவுக்கு பதினோரு வயசுல கல்யாணம் ஆகுது, அவங்களுக்கு ஆறு பிள்ளைங்களும் பிறக்குது. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க மொத்த குடும்பமும் வந்து உயர் சாதிக்காரங்களுக்காக வெட்டி வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. எவ்வளோதான் உழைச்சாலும் அதுக்கான ஊதியம் கிடைக்காது. அதனாலேயே அயலம்மாவுக்கு வந்து அவங்க சாதியோட பரம்பரை தொழில் மேலே விருப்பம் இல்லாமல் போயிடுது. அதனால ஒரு குடும்பத்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வருமானம் வேணும் இல்லையா? இப்போ பக்கத்தில் ஒரு ஒன்பது ஏக்கர் நிலத்தை அவங்க வந்து குத்தகைக்கு எடுக்கிறாங்க.
குத்தகைக்கு எடுத்து எந்த வெட்டி வேலைக்கும் போகாமல் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அந்த பகுதியில், அதாவது அவங்க இருந்த பகுதி வந்து நல்கொண்டா பகுதி, அங்கே ஜமீன்தாராக இருந்தவர் வந்து அயலம்மா கிட்ட நிலத்துக்கான வரியை கட்ட சொல்கிறாரு. அந்த நிலைமை அவரோடது கிடையாது. ஆனாலும் தன்னோட அதிகாரத்தை அவர் பயன்படுத்தி வரி கட்ட சொல்கிறாரு. ஆனால் அயலம்மா துணிஞ்சு அதை வந்து மறுக்கிறாங்க. முதல்ல அவங்க அங்கே இருக்கிற உயர் அதிகாரிகிட்ட முறையிடுறாங்க. ஜமீன்தார் என்ன பண்ணுறாருன்னா நிலத்தை அவர் பேருக்கு மாற்றிட்டு மறுபடியும் வரி கேட்குறாரு. பொய் வழக்குலலாம் அயலம்மாவை மாட்டி விட முயற்சி பண்ணுறாரு. ஆனாலும் நியாயம் அயலம்மா பக்கம்தான் இருக்குது. இருந்தாலுமே அந்த ஜமீன்தார் வந்து விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அவர் தொடர்ந்து கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அயலம்மா வந்து ஆந்திர மகாசபையோட உறுப்பினராக இருக்காங்க. அந்த அமைப்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட பின்னணியில் இயங்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். அது தெலுங்கானா போராட்டத்தை முன்னெடுத்த முக்கியமான மக்கள் இயக்கமாக இருந்துச்சும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். ஆக அந்த நேரத்தில் அயலம்மாவோட வீடு அப்படிங்கிறது அவங்க வீட்டில் தான் எல்லா இயக்க உறுப்பினர்களும் சேர்ந்து சந்திக்கிற ஒரு இடமா இருந்துச்சு. அப்போ இந்த ஜமீன்தார் கிட்டத்தட்ட அவர் வந்து இவங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு இல்லையா? அவர் வந்து ஆணும் பெண்ணுமா ஒரு நூறு விவசாய தொழிலாளர்களையும் அவங்களுக்கு பாதுகாப்பாக நூறு குண்டர்களையும் அனுப்பி வந்து அவங்க நிலத்தில் இருக்கிற பயிர்களை சூறையாட அனுப்பி வைக்கிறாரு. ஆனால் இந்த ஆந்திர மகாசபை என்ன பண்ணுதுன்னா, அதில் இருந்த தலைவர்கள் முதல்ல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சங்க உறுப்பினர்கள் அவங்க எல்லாருமே தங்களோட உயிரையும் துச்சமாக மதிச்சு உயிரை பணயமாக வச்சு கையில் தடியை எடுத்துக்கிட்டு அவங்கள எதிர்த்து போராடுறாங்க. இதில் விஷயம் என்னன்னா, குண்டர்களால் அங்கே ஒரு குன்னி அளவு தானியத்தை கூட எடுக்க முடியலை. அவங்க பின்னங்கால் பிடரியில தெறிக்க ஓடுறாங்க. அப்படி அவங்க ஓடின விதம் அங்கே இருந்த மக்களோட போராட்ட உணர்வை வந்து தூண்டி விட்டுச்சு. ஆக நாம் இதில் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வீர தெலுங்கானா போராட்டங்கிறது வெறும் சாதிய ஒடுக்குமுறையால் மட்டும் நடந்த போராட்டம் இல்லைங்கிறது தான். ஏன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் குத்தகை விவசாயிகளாக இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை இருந்துச்சு அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. அவங்கள மாதிரி எந்த சாதியை சேர்ந்த குத்தகை விவசாயியா இருந்தாலுமே அவங்களுக்கும் அதுதான் நிலைமை. இப்போ இங்கே வர்க்கம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. ஐலம்மாவை எடுத்துக்கிட்டா அவங்க வண்ணார் சாதியை சேர்ந்தவங்க. அதே நேரத்தில் அங்கே வந்து ரெட்டியா இருக்கக்கூடிய குத்தகை விவசாயியா இருந்தாலும் சரி, நாயுடுவா இருக்கக்கூடிய குத்தகை விவசாயியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் சுரண்டல் சுரண்டல் தான். சாதி அவமானம் வேணா இல்லாமல் இருக்கலாம் அவங்களுக்கு, ஆனால் வருமானத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. நீ உயர் சாதி, அதனால வந்து நீ விளைச்சலை எல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு யாரும் உங்ககிட்ட போய் சொல்ல போகிறது கிடையாது. அப்போ சுரண்டப்படக்கூடியவங்க எல்லாரும் ஒன்றா சேரக்கூடிய நிலைமை வந்து அங்கே உருவாயிடுச்சு.
எல்லாரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க கிடையாது. அதில் தாழ்த்தப்பட்ட மக்கள் இருந்தாங்க, நாயுடு இருந்தாங்க, ரெட்டி இருந்தாங்க, ஆந்திராவில் மேல் சாதின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே இருந்தாங்க. இப்படி மக்கள் வந்து குண்டர்களை விரட்டி அடித்து அயலம்மாவோட வயல்ல இருந்த மொத்த தானியங்களையும் பாதுகாப்பாக வீட்டில் சேமித்து வச்சாங்க. கிட்டத்தட்ட நாலு மாதம் வரைக்கும் இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா நின்று அயலம்மாவுக்கு பாதுகாப்பாக அங்கேயே இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிட்டாங்க. ஆந்திர மகாசபை தலைவர்கள் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு வேலை இருந்ததுனால வேறு வேறு வேலைகள் இருக்கும் இல்லையா, மக்கள் பிரச்சனைகள், அதுக்காக அவங்க அந்த வீட்டை விட்டு போனதுக்கு பிறகு அந்த குண்டர்கள் எல்லாரும் திரும்பி வந்தாங்க. அயலம்மாவோட குடும்பத்தை அடித்து உதைச்சாங்க. அயலம்மாவுக்கு இரத்த கசிவு ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருந்தது. அந்த உடை கூட அப்படியே நனைஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த அளவுக்கு ரத்தம் நிற்கவே இல்லை. அவங்களோட இளைய மகள் வந்து குண்டர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அவங்களோட பையனும் கணவரும் வன்முறைக்கு பலியானாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜமீன்தாரோட கட்டளைப்படி அவங்களோட வீட்டையும் வயலையும் தீ வச்சு கொளுத்துனாங்க. அவங்க பாதுகாத்து வச்சிருந்த கோதுமை மூட்டைகளையும் பச்சை பயிறு மூட்டைகளையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. இப்படி வருஷ கணக்கில் அயலம்மா பாடுபட்ட அந்த கடுமையான உழைப்பு நாசமா போச்சு. ஆனா அயலம்மாவோட இந்த கடும் உழைப்பு வீணாகியும் கூட, குடும்பம் சொல்லன்னா துன்பத்துக்கு ஆளானாலும் கூட, இந்த சம்பவம் தெலுங்கானா முழுமைக்கும் விவசாயிகளை திரட்டி போராட தூண்டுதலா இருந்துச்சு. அது தெலுங்கானா போராட்டத்தை மேலும் மேலும் தீவிரப்படுத்திச்சு. அயலம்மா குறித்தும் ஆந்திர மகாசபை குறித்தும் பல பாடல்கள் இயற்றப்பட்டன. உண்மையில இந்த பாடல்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான பெண்களை போராட்ட களத்துல கலந்துக்க உற்சாகப்படுத்தின. இப்படிதான் பல துன்பங்களை சந்திச்சும் அயலம்மா வந்து போராட்ட களத்துல முக்கிய பங்கு வகிச்சாங்க. எங்கெல்லாம் குண்டர்கள் தாக்க வர்றாங்களோ அங்கெல்லாம் ரத்தத்துக்கு ரத்தம் அப்படின்னு வந்து போராளிகள் முழங்கினாங்க. அவங்க நிலங்களை பாதுகாத்தாங்க. தெலுங்கானா முழுதும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து தங்களோட உரிமைகளையும் நிலத்தையும் பாதுகாக்க ஆயுதம் ஏந்தினாங்க. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க ஆண்களும் பெண்களும் சரிசமமா நின்னுதான் போராடினாங்க. அந்த போராட்டத்தை முன்னெடுத்துட்டு போனாங்க. ஆக இங்க பெண்களோட பங்களிப்பு இல்லாம போராட்டம் கிடையாது. ஒரு அயலம்மா இல்லை, இன்னும் எண்ணற்ற பெண்கள் போராட்ட களத்துக்கு வந்தாங்க. பல்லாயிரக்கணக்கான பெண்கள் வந்து தங்களோட கணவர்களோட இந்த நில உரிமை போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்க.
அதுல பலரும் விவசாய தொழிலாளர் பெண்கள் தான். அவங்க வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா குடும்பமே பட்டினி கிடக்கணும், சாப்பாடு கிடைக்காது. அப்படி இருந்தும் அவங்க போராட்ட களத்துக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, போராட்ட களங்கள்ல ஆண்கள் கொல்லப்படுவாங்க இல்லையா? அப்போ அப்படி கொல்லப்பட்டவங்களோட மனைவிகள் எல்லாரும் இந்த போராட்ட களத்துக்கு வந்தாங்க. அவங்க தங்களோட கணவர்கள் கொலையுண்ட பிறகு கூட நிலத்தை பாதுகாக்க போராடினாங்க, நிலத்துல பயிரிட்டாங்க, அறுவடை பண்ணினாங்க. இப்படி பெண்கள் எல்லாருமே வந்து அந்த போராட்டத்துக்கான முதுகெலும்பா செயல்பட்டாங்க. ஜமீன்தார்களோட கிடங்குகள் இருக்கு இல்லையா, தானிய கிடங்குகள், அங்க இருந்து தானியங்களை கைப்பற்றி அதை மக்கள் பயன்பாட்டுக்கு எடுத்துட்டு போற போராட்டங்கள்ல பெண்கள் முன்னணியில இருந்தாங்க. சில பெண்கள் வந்து சில பெண்கள் பல பெண்கள் வந்து கொரில்லா படையில கூட இருந்தாங்க. போராட்ட களங்கள்ல வந்து போராளிகளுக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்கு, சாப்பாடு கொடுக்கறதுக்கு இதுலெல்லாம் பெண்கள் ஈடுபட்டாங்க. நடவடிக்கைகளை வேவு பார்க்கறது, அப்புறம் அதுக்கான தகவல்களை கொடுக்கறது, போராட்ட களத்துல வேறு வழி இல்லைன்னு சொன்னா மிளகா பொடியை வீசி எதிரிகளை நிலைகுலைய வைக்கிறது, போலீஸ்காரங்களை கண்காணிச்சு அவங்கள தாக்குறது, இப்படி நூற்றுக்கணக்கான போராட்டங்கள் பெண்களோட மகத்தான பங்களிப்போட நடைபெற்று பெற்றுச்சு. இப்போ வந்து ஒரு தோழர் மல்லு சுவராஜ்யம் அப்படின்னு ஒரு பெண் தோழர், அவங்க இளம் வயதிலேயே கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இணைஞ்சு போர் போர் பயிற்சி எடுத்தவங்க. போர் பயிற்சி எடுத்ததுல முதல் பெண்மணி அவங்க தான், மல்லு சுவராஜ்யம். அவங்க கொரில்லா படை அமைச்சு காட்டு பகுதிகளுக்குள்ளால ஆயுத போராட்டம் நடத்தினாங்க. இப்போ விவசாயிகளோட நில உரிமைக்காக ஜமீன்தார்களை எதிர்த்தாங்க. இன்னொருத்தங்க வந்து ஜமாலுனிசா பேகம், இவங்க வந்து இஸ்லாமிய பின்னணியிலிருந்து போராட்ட களத்துக்கு வந்த ஒரு முக்கியமான பெண்மணி. பர்தா போடுறதை எதிர்க்கிறது, அந்நிய துணிகளை எதிர்க்கிறது மாதிரியான விஷயங்களுக்கு இவங்க முன்னோடியாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, தன்னோட சேமிப்பு தொகை ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவங்க கையில் இருந்துச்சு. அதை முதலீடாக போட்டு ஒரு உருது பத்திரிகை ஒன்றை தொடங்கி கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கும் தெலுங்கானா போராட்டத்துக்கும் ஆதரவு அளிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா பத்மா தேஷ்பாண்டே, இவங்க வந்து பள்ளி பள்ளியாக போய் தெலுங்கானா ஆயுத போராட்டத்துக்கு மாணவிகள் மத்தியில் ஆதரவு திரட்டினவங்க. அப்புறம் சரோஜினி, இவங்க வந்து மக்களோட உணவுக்கான ரேஷன் திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இவங்க போராடினாங்க. அப்புறம் யசோதா பென், என் சத்யவதி, இவங்க எல்லாருமே ஜமீன்தார்களுக்கு எதிராக மக்களுக்கிடையே ஆதரவு திரட்டினவங்க. பெண்கள் வந்து சமூகம் அரசியல் விவகாரங்களில் பங்கெடுக்கணும் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினவங்க. இப்படி தெலுங்கானா போராட்டத்தில் பெண்கள் வெறும் சாதிக்காகவும் நிலத்துக்காகவும் மட்டும் போராடலை, அவங்க முழுமையான சமூக அரசியல் சுதந்திரத்துக்காகவும் தான் போராடினாங்க.
போராட்டம் அப்படிங்கிறது வெறுமனே துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு ஓடுறது இல்லைல்ல. அவங்க உயிர் வாழணும், பதுங்கணும், அப்புறம் எதிரிகளை கண்காணிக்கணும், குரல் கொடுக்கணும், வேவு பார்க்கணும், எல்லாம் சேர்த்து தானே. அது ஆயுத போராட்டம் இல்லை. அதை பெண்கள் ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து நடத்தி காட்டினாங்க. முதன் முதலாக வந்து அயலம்மா ஒரு வரி கொடுக்க மறுத்ததுமே, நிலத்தை விட்டு கொடுக்க மறுத்தது, இது எல்லாமே பெண்கள் வந்து தனியாக பொருளாதாரம் நிலைமையில நிலைச்சி நிற்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதலுக்காக தான். இப்போ உயர் சாதிக்காரங்களோட இரக்கத்தில் வாழாமல் நாமளே வேலை செய்து வாழணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. அந்த மக்களுக்கெல்லாம் கல்வி கிடையாது, சாதியாலையும் பொருளாதாரத்தாலையும் ஒடுக்கப்பட்ட ஒரு நிலைமை தான். ஆனாலும் இந்த பெண்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேர்களை எழுச்சி அடைய தூண்டுதலாக இருந்தாங்க. அவங்க வீடுகளுக்கெல்லாம், அவங்க வீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போராட்ட தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற இடங்களா இருந்துச்சு. பெண்கள் வந்து அரசியல் தளத்தில் முக்கிய உறுப்பினர்களாக உருவானாங்க. தங்களோட கணவர்களோடும் பிள்ளைகளோடும் போராட்ட களத்தில் முன்னணியில் நின்னாங்க, ஆயுதம் ஏந்தினாங்க, மக்கள் இயக்கங்களை அமைச்சு புதிய போராட்ட மையங்களை உருவாக்கினாங்க. அங்கே போராட்ட மையங்கள் அமைச்சது மட்டும் இல்லை, அது மூலமா மக்கள் அதிகார கமிட்டிகளை பகுதி வாரிகளா உருவாக்கினாங்க. அதுல பெண்கள் வந்து முக்கிய பங்காற்றினாங்க. அவங்க தீர்மானிக்கிற இடத்துல, அதாவது ஒழுங்குபடுத்துகிற இடத்துல, நியாயம் வழங்கக்கூடிய இடத்துல பெண்கள் இருந்தாங்க. அப்படி இருந்த கமிட்டியில ஐலம்மாவும் முக்கியமானவங்க. அப்படின்னா ஒவ்வொரு போராட்ட பகுதிகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எவ்வளவு எவ்வளவு ஐலமாக்கள் வந்து இருந்திருப்பாங்கன்னு நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியுது. இந்த அதிகார மையத்துக்கு பேரை தான் நம்ம வந்து சோவியத்துகள் அப்படின்னு சொல்கிறோம். சோவியத் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா மக்கள் அதிகார கமிட்டி அப்படின்னு அர்த்தம். அது கீழே இருந்து அமையும், ஒரு பகுதி பகுதி வாரியாக அமையும். நமக்கு இப்போ வார்டு, அடுத்து பஞ்சாயத்து, நகராட்சி அப்படின்னு இருக்குதுல்ல, இந்த மாதிரி அடுக்கடுக்காக இருக்குதும். ஆனால் வந்து அதிகாரம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து அமைஞ்சிருக்கும். இந்த மாதிரி தான் சோவியத் ரஷ்யாவிலையும் இருந்தது. அங்கே வந்து பெண்கள் தீர்மானிக்கிற சக்திகளால் இருந்ததுனால தான் குடும்ப சுமைகளில் இருந்து அவங்க வந்து விடுபட்டாங்க. எப்படி விடுபட்டாங்க அப்படின்னா சமூக கூடங்கள் அமைச்சாங்க. யார் அமைச்சாங்க? பெண்கள் தான் அமைச்சாங்க. அது சமையல் கூடமாக இருந்தாலும் சரி, சலவை கூடமாக இருந்தாலும் சரி, குழந்தை பராமரிப்பு கூடங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் அமைச்சாங்க. இதெல்லாம் அமைச்ச பிறகு என்னாச்சு? பெண்கள் வந்து உற்பத்தி அரங்கில் சமூக கடமைகள்ல முக்கிய பங்காற்றினாங்க. அப்படி அவங்கெல்லாம் இருந்ததுனால தான் சோவியத் ரஷ்யா வந்து அத்தனை தூரம் வளர்ச்சியடைய முடிஞ்சுது. இப்போ போர்க்காலம் இருந்தது ரஷ்யால. அப்போ ஆண்களுக்கு சமமா பெண்களும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா தொழிற்சாலைகள்ல போய் வேலை செஞ்சாங்க. அதுவும் குறிப்பா வந்து இராணுவ தளவாடங்கள் தயாரிக்கிற தொழிற்சாலைகள்ல பணியாற்றினாங்க.
நிறைய உயிரிழப்புகள் எல்லாம் இருக்க தான் செய்தது. ஆனாலுமே நாடு முன்னேற முடிஞ்சுது. பெண்கள் கல்வியை பற்றி, அப்புறம் சமூக கடமைகளை பற்றி, குழந்தைகளை சரியான முறையில் நல்ல மனிதர்களாக மாற்றுறதுல முக்கியமான பங்களிப்பு செய்தாங்க. பெரும்பாலும் இங்கே வந்து கலை இலக்கியத்துறை அப்படின்னு வந்து சொன்னால் பெண்கள் அப்படின்னா பாலியல் சார்ந்த க கதைகளையும் அழகியல் சார்ந்த ஒரு ஏக்கம் சார்ந்த கவிதைகளையும் படைக்கிற சூழல் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் சோவியத் ரஷ்யாவில் கலை இலக்கியம் அப்படின்னு சொன்னால் அங்கே பெண்களுடைய ஆளுமே அத்தனை சிறப்பாக இருந்தது. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து சோவியத் ரஷ்யாவோட வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். அதனால இப்போ இங்கே மறுபடியும் நம்ம வீர தெலுங்கானா ஆயுத போராட்டத்துக்கு வருவோம். இந்த போராட்டத்தில் பெண்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்க விவசாயிகளா, போராளிகளா, தலைவர்களா, சமூக புரட்சியாளர்களா போராடினதுனால அது சாதி, அப்புறம் பாலியல், சமூக அரசியல் இந்த மாதிரி எல்லா விதமான அடக்குமுறைக்கும் எதிரான ஒரு மக்கள் போராட்டமா மாறிச்சு. திட்டமிட்ட வகையில அரசியலாகிறது, அதுக்கு தம் தலைமை ஏற்கிறது, அதிகாரத்துல பங்கு பெறுறது, சமூக நிலைமைகளை ஒழுங்கமைக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய தாக்கம். இந்த தாக்கம் வந்து இந்திய விடுதலை போராட்டத்திலையும் உலக மக்களோட போராட்ட வரலாற்றிலையும் இடம் இடம் பிடிச்சது. கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இதில் பங்கெடுத்திருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து செத்துருக்காங்க. அதுலேயும் வெள்ளைக்காரர்கள் காலத்தில் செத்ததை விட அதிகார மாற்றம் நடந்த பிறகு செத்தவங்க எண்ணிக்கை தான் அதிகமாக இருந்துச்சு. மக்கள் வந்து பல கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதுலேயும் பெண்கள் ரொம்ப கொடுமையாக தாக்கப்பட்டாங்க. பாலியல் ரீதியான கொடுமைகளுக்கு ஆளானாங்க. இத்தனையும் போராடி உயிரை கொடுத்து இந்த போராட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட ஜமீன்தார் நிலங்களை வந்து கைப்பற்றி இருக்காங்க. அதை கைப்பற்றி நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிச்சிருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு பிறகுதான் வந்து நில உரிமை சட்டங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ குறைந்த கூலிக்கு வெட்டி வேலை செய்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுடைய அவலம் வந்து மாற்றப்பட்டது. இதுல இன்னொன்று முக்கியமாக வந்து அடிமை முறை ஒழிக்கப்பட்டது. கிராமப்புறங்களில் வேலையாட்களாக அடிமையாக இருந்த பெண்களுக்கு வந்து விடுதலை கிடைச்சிது. ஆக ஒரு சாதி ஒழிப்போட ஒரு சமூக விடுதலையோட இணைஞ்சு இந்த போராட்டம் இவ்வளவு தூரம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு இங்கே அம்பேத்கர் உயிரோட தான் இருந்தார். அவர் அரசியல் சாசனத்தை எழுதிட்டு இருந்தார். அவர் இந்திய அரசுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவராக இருந்தார். சாதி ஒழிப்பு அப்பவும் அவருக்கு இலக்காக தான் இருந்துச்சு.
இந்த பிரச்சனையை பற்றி அவர் எந்த கவலையும் படலை. இதுதான் யதார்த்தம். அப்போ இந்த போராட்டம் என்ன உணர்த்துதுன்னு சொன்னா, ஒரு வர்க்க ஒடுக்குமுறையில தான் பெண்களுடைய ஒடுக்குமுறையும் இருக்குதே தவிர பெண்கள் ஒடுக்குமுறைங்கிறது தனியா இல்லை. வர்க்க ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு சொன்னா அங்க பெண் ஆண் அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வும் இருக்காது. இதை நாம புரிஞ்சுக்கணும்னா பெண் அடிமைத்தனம் எங்க உருவாச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு எல்லாரும் ஆணாதிக்கம் அப்படின்னு சொன்னாலே ஆண்கள் எல்லாருமே ஆணாதிக்கவாதிகள் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சிம்பிளா முடிச்சிடுறாங்க. ஆண்கள் எல்லாருமே எஸ் ஆல் மேன் அப்படின்னு வந்து ஒரு கொட்டேஷனை போட்டுடுறாங்க, எல்லா ஆண்களும் ஆணாதிக்கவாதிகள் தான் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு எது முக்கியமான பிரச்சனையா இருக்குது அப்படின்னு சொன்னா, ஆண்கள் சமைக்காதது ஒரு பிரச்சனை, தட்டு கழுவாதது ஒரு பிரச்சனை, துணி துவைக்காதது ஒரு பிரச்சனை அப்படின்னு இந்த சின்ன சின்ன விஷயங்களை பேசுறது. அப்புறம் இந்த பிரச்சனை தான் சமூகத்தினுடைய மொத்த பிரச்சனையும் அப்படின்னு காட்டுற ஒரு போக்கு வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. அதாவது ஆணாதிக்கத்தை ரொம்ப மலிவா பார்க்குற போக்கு இன்னைக்கு வந்து எல்லார்கிட்டையும் உருவாகிடுச்சு. இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாம வந்து இந்த வரலாற்று அனுபவங்களை தொகுத்துக்கிறோம். அதுலேயும் இப்போ நம்ம வீர தெலுங்கானா போராட்ட வரலாற்று எல்லாம் பார்த்தோம். இந்த வரலாற்று அனுபவம் நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம மேலே சொன்னாலும் அதெல்லாம் இல்லை பிரச்சனை. ஆனால் இந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை எது உண்டு பண்ணுது அப்படின்னா, உற்பத்தி தான் பிரச்சனையை உண்டு பண்ணுது. இப்போ இருக்கிற உற்பத்தி முறை பெண்களுக்கா இருந்தாலும் சரி ஆண்களுக்கா இருந்தாலும் சரி எந்த மாற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பையும் கொடுக்கறது கிடையாது. இந்த சமூக சூழல்ல ஒரு ஆணுக்கு எது ஆணாதிக்கம் அப்படின்னே தெரியறது இல்லை. அந்த அளவுக்கு அவனோட வாழ்க்கை நிலைமை வந்து கெட்டு குட்டிச்சுவரா போய் கிடக்குது. பொதுவா மார்க்சியம் என்ன சொல்லுதுன்னா, வாழ்நிலை தான் சிந்தனையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லுது. வாழ்நிலைனா நம்ம இங்க என்ன சொல்றோம்? உற்பத்தி முறை தான் சொல்றோம். அதாவது உற்பத்தி முறை தான் சிந்தனையை தீர்மானிக்குது. ஒரு அராஜக உற்பத்தி முறை எல்லார்கிட்டையும் அராஜகத்தை தான் உண்டு பண்ணும். அது ஆண்கள் கிட்டையா இருந்தாலும் சரி பெண்கள் கிட்டையா இருந்தாலும் சரி. இந்த அராஜக உற்பத்தி முறை ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷனை நேசிக்க முடியாத அளவுக்கு வச்சிட்டு இருக்குது. இங்க இருக்கக்கூடிய சுரண்டல் ஒடுக்குமுறை இருக்குதுல்ல, ஒரு நேரத்தை திங்கிற அந்த வேலை முறை. அவன் ஒருத்தன் வேலைக்கு போயிட்டு அதுலேருந்து விடுபட்டு வந்தாலுமே கூட அடுத்த நாள் டார்கெட் இருக்கும், அப்புறம் மாதாந்திர டார்கெட் இருக்கும், இப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அவன் வேலை பார்க்குற கம்பெனி, அந்த கம்பெனி முதலாளி, நிர்வாகம் இவங்களுக்கு இவங்களுக்கு அடிமையாகவே தான் இருந்தாகணும். ஆக இந்த உற்பத்தி முறையில் ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் இப்படின்லாம் நம்ம பேசவே முடியாது. இந்த உற்பத்தி முறை, அதாவது இந்த வாழ்நிலையை மாற்றுறதுக்கான இந்த போராட்டத்துல தான் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எல்லாம் எவ்வளோ சீரழிவாக இருக்குது.
இதனால தான் நம்ம வந்து சகோதரியை மதிக்க முடியலை, மனைவியை மதிக்க முடியலை, தாயை மதிக்க முடியலை, மொத்தமாக இந்த பெண்களெல்லாம் மதிக்க முடியலை அப்படின்னே அவனுக்கு வந்து புரிய வரும். ஆக இந்த உற்பத்தியை மாற்றக்கூடிய அந்த போராட்டத்துக்கு ஒரு ஆண் வரும் பொழுதுதான் அவனுக்கு ஆணாதிக்கம்னாலே என்ன அப்படிங்கிறது புரியும். அந்த அளவுக்கு அந்த உற்பத்தி நிலைமை தான் முக்கியமானது. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குனது நம்ம வீர தெலுங்கானா போராட்டமும் அதில் பெண்களுடைய பங்களிப்பும் தான். அந்த போராட்டம் ஒரு தொடர்ந்து ஒரு வேளை நாடு முழுக்க பரவி ஒரு உற்பத்தி மாற்றத்தை கொண்டு வந்திருந்தா இங்கே வந்து பெண்கள் அவங்களுடைய அரசியல் அதிகாரத்தோட அரசியல் பிரதிநிதித்துவத்தோட கண்டிப்பாக இருந்திருக்கலாம். இப்போவும் கூட அதுக்கான முன்னெடுப்புகளை உழைக்கும் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன் தோழர்களே. புரட்சிகர வாழ்த்துக்கள்.